Tirupati ஏழுமலையானை நாடி வந்த அதிசயங்கள் நிறைந்த தீப்பெட்டி. சிறிய தீப்பெட்டிக்குள் ஒளிந்திருந்த பல அடி நீள தங்க புதையல். தீப்பெட்டியை திறக்க திறக்க உலகில் யாரும் இதுவரை பார்த்திராத இருபது லட்சம் மதிப்புள்ள பொக்கிஷம். தெலுங்கானா மாநிலம் சிரிசில்லாவைச் சேர்ந்தவர்தான் நெசவு தொழில் செய்து வரும் விஜய். இவர் திருப்பதி ஏழுமலையானை தரிசிப்பதற்காக குடும்பத்துடன் வந்திருந்தார். அப்போது அவர் கையில் உலகில் இதுவரை யாரும் பார்த்திராத அதிசய தீப்பெட்டி ஒன்று இருந்தது. ஆம், அது குறித்து அவரே தெரிவித்துள்ளார். தனது தந்தை பரந்தாமன் தான் முதல் முறையாக தீப்பெட்டிக்குள் அடைக்கும் வகையில் பட்டு சேலையை நெய்ததாகவும் அதை தென்கைலாயம் என அழைக்கப்படும் வெமுலவாடாவில் உள்ள ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கும் திருப்பதி ஏழுமலையானுக்கும் வழங்கியதாக கூறியிருக்கிறார். மேலும் அது குறித்து தெரிவிக்கையில், அவரது வாரிசு என்ற முறையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை தீப்பெட்டியில் அடைக்கும் வகையில் பட்டு சேலைகளை தயாரித்து இரண்டு கோவில்களுக்கும் வழங்கி வருகிறேன் என்றும் கூறியிருக்கிறார். இதற்கு முன்பு இருநூறு கிராம் தங்கம் மற்றும் வெள்ளி ஜரிகை வேலைப்பாடு செய்த ஐந்தரை மீட்டர் நீளமும் நாற்பத்தி எட்டு அடி அகலம் கொண்ட இருபது லட்சம் மதிப்பிலான பட்டு சேலையை தயாரித்ததாகவும் கூறியிருக்கிறார். இதைத்தான் தற்போது தீப்பெட்டிக்குள் அடைத்து வைத்து திருப்பதி ஏழுமலையானுக்காக அவர் கொண்டு வந்திருக்கிறார். இவரின் இந்த தெய்வீக செயல்தான் அனைவரையும் வியப்படையச் செய்துள்ளது.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.